இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியின் வாயிலாக. எங்களுடைய இந்த நிகழ்ச்சியிலே இன்றைய இந்த தலைப்பு பகுதியிலே என்ன விடயம் பற்றி கதைக்க போகின்றோம் என்று சொல்லி பார்க்கின்ற போது, நாங்கள் பல விடயங்களில் எதிர்பார்ப்போடு ஒவ்வொரு விடயங்களையும் ஆரம்பிப்போம். நாங்கள் ஒரு விடயத்தை வெற்றி பெற வேண்டும் என்பது வந்து எங்களுடைய இலக்காக இருக்கும். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வேலைகளில் இவ்வாறு செயற்படுகின்ற போது அவ்வாறு தான் நினைப்பார்கள். ஆனால் அந்த ஒரு அதாவது முடிவு நிலையை பார்க்கின்ற போது அவர்கள் பதகளிப்பினால் வந்து பல முடிவுகளில் வந்து அவர்களுடைய மாற்றம் ஏற்பட்டுவிடக்கூடியதாக இருக்கின்றது. உதாரணமாக நாங்கள் எடுத்து பார்க்கின்ற போது இந்த எக்ஸாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னா பிள்ளைகள் எல்லோரும் வந்து எக்ஸாமுக்கு நல்லாவே படிச்சு கொண்டு போவார்கள். தாங்கள் இப்ப எக்ஸாமுக்கு வரக்கூடிய மாதிரி முதலே எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சு கொண்டு போவினோம். என்ன நடக்கும் என்று சொன்னா எக்ஸாம் எழுதி கொண்டிருக்கின்ற போது சில டைம்ல அந்த டென்ஷன், பரீட்சை, அந்த பதகளிப்பின் காரணமாக வந்து அந்த தங்களுக்கு தெரிந்த விடயங்களையும் வந்து அதுல எழுத மாட்டார்கள். இவ்வாறுதான் ஒவ்வொரு விடயங்களும் ஆரம்பிக்கின்ற போது மிகவும் தெளிவாக ஆரம்பிப்பார்கள். அந்த பதகளிப்பு நிலையானது அவர்களுடைய அந்த நிலையை மாற்றிவிடக்கூடியதாக இருக்கின்றது. இன்றைய நாட்களில் வந்து இந்த மாணவர்களுக்கு பரீட்சை நடைபெறுகின்றது. அது மாத்திரமல்லாமல் எங்களுடைய வாழ்க்கையில் பல செயற்பாடுகளில் நாங்கள் ஈடுபடுவோம். தன்னம்பிக்கையோடு ஒவ்வொரு செயற்பாடுகளிலும் வந்து ஈடுபடுகின்ற போது இந்த பதகளிப்பு நிலையை குறைத்துக் கொள்ள வேண்டும். இந்த பதகளிப்பு நிலையை நாங்கள் குறைத்துக் கொள்ளுகின்ற போது நிச்சயமாக எங்களுக்கு தெரிந்த விடயங்களில் நாங்கள் முன்னேறி கொண்டு செல்ல முடியும். உதாரணமாக நாங்கள் பார்க்கின்ற போது ஒரு தலைவராக ஒருவரை நாங்கள் இந்த மாணவர்கள் மத்தியிலோ அல்லது ஏதாவது ஒரு குழுவின் மத்தியிலோ ஒருவரை தலைவராக நாங்கள் தெரிந்தெடுத்து விட்டோம். அந்த தலைவர் நிறைய பேச்சாற்றல் மிக்கவர். அது மாத்திரமில்லாமல் அவர்களிடம் அதிகளவான திறமைகள் இருக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் சில சமயங்களில் பார்க்கின்ற போது ஒரு மேடையில் தலைமை உரையாற்ற விடுகின்ற போது அல்லது வந்து ஒவ்வொரு அந்த பேச்சு ஏதாவது ஒரு விடயங்களில் விடுகின்ற போது அவர் என்ன செய்வார் என்று சொன்னால் பதகளிப்படைத்து விடுவார். அதனால் வந்து ஒரு சொல்ல வருகின்ற விடயத்தை தெளிவாக சொல்ல முடியாமல் போய்விடும். இவ்வாறான இந்த பதகளிப்புகளை எங்களுடைய வாழ்க்கையில் பதற்றம் அவற்றை வந்து குறைத்துக் கொள்வதன் ஊடாக எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் முன்னேறி செல்லக்கூடியதாக இருக்கும். இவற்றுக்கு நாங்கள் என்னவெல்லாம் செய்ய முடியும் என்று சொல்லி பார்க்கின்ற போது பயிற்சி மிக மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. இப்பொழுது நாங்க பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு எக்ஸாமுக்கு நாங்க போக போகின்றோம் என்று சொன்னால் அந்த எக்ஸாமுக்கான பயிற்சிகள் ஒரு 3 மணி நேரம் அந்த எக்ஸாம் போல இருக்கணும் என்று சொன்னால் அதற்கு முன்னராகவே நாங்கள் அவ்வாறு இருந்து பரீட்சை எழுதி நாங்கள் பரீட்சை போல வந்து மாதிரி வினாத்தாள்கள் எல்லாம் வைப்பார்கள். இவ்வாறான பயிற்சிகளில் ஈடுபட முடியும். அதே போல வந்து எங்களுக்கு தனியாக ஒரு மேடையில் பேசுவதற்கு கூச்சம் இருக்கின்றது என்று சொன்னால் நாங்கள் பேசி பார்க்கலாம், பயிற்சி எடுக்கலாம். அதிகளவான பயிற்சி வந்து இந்த பதகளிப்பை குறைக்கக்கூடியதாக இருக்கும். அது மாத்திரமில்லாமல் எங்களுடைய மனதில் இருக்கின்ற அந்த தாழ்மை உணர்வு, சிலரை பார்க்கின்ற போது அதிகளவாக கல்வி கற்றிருப்பார்கள், அதிகளவான திறமை இருக்கும், தாங்கள் சொல்ல வருகின்ற விடயம் அனைத்தும் வந்து அவர்களுக்கு தெளிவாக இருக்கும். மாறாக என்ன செய்வார்கள், பலரை பார்த்தவுடன் அவர்கள் மத்தியில் தங்களுக்குள் ஒரு தாழ்வு மனப்பான்மையை விதைத்துக் கொண்டு விடுகிறார்கள். இந்த தாழ்வு மனப்பான்மை ஒருவரை வந்து உயர விடாது அவர்களை தடுத்து நிறுத்தி வைக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. இந்த தாழ்வு மனப்பான்மையை வந்து எங்கள் மத்தியிலிருந்து நாங்கள் எடுத்து விட வேண்டும். எங்களுக்கு தெரிந்த ஒரு விடயத்தை நாங்கள் சொல்ல வருகின்றோம் என்று மனதில் நினைத்துக் கொண்டு சொல்லிவிட வேண்டும்.
மாறாக இந்த தாழ்வு மனப்பாங்கும் வந்து இந்த பதற்றத்திற்கு ஒரு காரணமாக அமைந்து விடுகின்றது. இவ்வாறான பல காரணிகள் அமைந்து கொண்டிருக்கின்றது. இந்த காரணிகள் எல்லாம் உங்களை முன்னேற விடாமல் தடுத்து கொண்டிருக்கின்றது. உதாரணமாக நான் இந்த பரீட்சையை சொன்னேன். அதே போல வந்து வாழ்க்கையில் எத்தனையோ விடயங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றன. எதற்கும் பதற்றப்படாதீர்கள். நிதானத்தோடு தன்னம்பிக்கையோடு ஒரு விடயத்தை ஆரம்பியுங்கள். அவ்வாறு ஆரம்பிக்கின்ற போது நிச்சயமாக அந்த விடயத்தில் நீங்கள் வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். அதிகளவாக பயிற்சி எடுங்கள், அந்த குறித்த விடயத்தில் தெளிவு பெறுங்கள். அவ்வாறு இருக்கின்ற போது நிச்சயமாக நீங்கள் வெற்றிகளை பெற்றுக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். இல்லையா ஹரிஹரன்?
நிச்சயமாக. அப்ப பரீட்சை காலங்கள் அதிகரித்து இன்றைக்கு தவணை பரீட்சைகள் அதிகரிக்கிற பொழுது இந்த பரீட்சை காலங்களிலே பலரும் வந்து இந்த டென்ஷன் ஆகிறது, பதட்டப்படுறது, இந்த பதகளிக்கப்படுறதால தான் பல இடங்களிலே கோட்டை விடக்கூடியதாக இருக்கிறது. இப்போ இன்றைய சூழலை வந்து பிள்ளைகள் டென்ஷன் ஆகிறத விட பெற்றோர்கள் சூழல் இருப்பவர்கள் ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் என்பது மிக அதிக அளவிலே இருக்கிறது. இன்றைக்கு சும்மாவே வந்து உடல்நலம் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்றைக்கு மாணவர்களிடையே உடல்நலம் தொடர்பான பல பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. தூக்கமின்மையால் உடல்நலம் பாதிக்கப்படுகிறது, சரியான உணவு பழக்கவழக்கம் இல்லை, இந்த தொலைபேசிகள், கைத்தொலைபேசிகள், இந்த தொழில்நுட்ப சாதனங்களோடு அதிக நேரம் செலவிடுவதால் உடல்நல பிரச்சனைகள் ஏற்படுகிறது. வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் விளையாடாமல் இருப்பார்கள் கூறும்போது இப்படியான நெருக்கடியான சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இந்த பரீட்சை காலங்களிலே பாடசாலை சமூகம் அல்லது பெற்றோர்கள் கொடுக்கக்கூடிய அழுத்தங்கள் என்பது இன்னும் மிகப்பெரிய அளவிலே ஒரு உள நெருக்கடியை ஏற்படுத்தக்கூடியதாகவும் அமைந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த பரீட்சை காலங்களிலே சரியான முறையிலே திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். நாங்கள் ஏற்கனவே கூறுவது போல பரீட்சை காலங்களில் நாங்கள் சிறு வயதாக இருந்தாலும் பரீட்சைனா பரீட்சைக்கு முதல் நாள் நல்லா நித்திர கொள்ளுங்க தான் நம்ம சொல்லுவோம். வழமையா நீங்க ஒரு 12 மணி மட்டும் படிக்கிறீங்கன்னா பரீட்சைக்கு முதல் நாள் 9 மணி வரை படிச்சுட்டு படுங்க. ஏனென்றால் படித்த கொஞ்சமாவது நாளைக்கு நினைவில் இருக்க வேண்டும் என்றால் இந்த மூளைக்கு ஓய்வு தேவையாக இருக்குது. அப்போ கொஞ்ச நேரமாவது ஓய்வெடுங்கள் என்பதற்காக பரீட்சைக்கு முதல் நாள் எல்லாம் அம்மா அப்பா எல்லாம் 9 மணிக்கு படுங்கோன்னு சொல்லி எங்களை படுக்க வைத்துருவார்கள். இன்றைக்கு அப்படியான சூழ்நிலை. இன்றைக்கு நாங்கள் பரீட்சைக்கு முதல் நாள் தான் விடிய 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 படிச்சுட்டு பரீட்சைக்கு போனோம்னா அங்கே எங்களுக்கு எல்லாம் மைண்டெல்லாம் குழம்பி டென்ஷன் ஆகி உடம்பெல்லாம் நித்திரை இல்லாமல் குழம்பி மூளை ஓய்வு இல்லாமல் இருந்து எல்லாத்தையுமே மறந்துடுவோம். அப்போ கிடைக்கக்கூடிய அந்த கொஞ்ச புள்ளிகளையும் பெற்றுக்கொள்ள முடியாத நிலையில் இருப்போம். அப்போ எங்களுடைய உடலையும் உள்ளத்தையும் ஒருநிலைப்படுத்தினால்தான் நாங்கள் பெற்றுக்கக்கூடிய கொஞ்ச விடயத்தையும் சரியான முறையிலே கொண்டு போய் சேர்க்கக்கூடியதாக இருக்கும். சிலர் வந்து கொஞ்சமாக படிப்பார்கள், ஆனால் ஓரளவு போதுமான அளவு ஒரு 60-70 புள்ளிகளை எடுத்துக்கொண்டு செல்வார்கள் பரீட்சைகள். சில பேர் விடிய விடிய படிப்பார்கள், ஆனால் அவர்களுக்கு வந்து பரீட்சையை எழுதும் பொழுது என்ன எப்படியான விடயங்களை கொண்டு போய் சேர்ப்பது, என்ன எழுதுவோன்னு தெரியாமல் மறந்து போய்விடுவார்கள். பல்கலைக்கழக காலங்களில் நாங்கள் அதிகளவாக இவற்றை காணக்கூடியதாக இருந்தது. இரவு இரவா ரூம் இருந்து படிப்பாங்க, விடிய விடிய படிப்பாங்க, டீ குடிச்சு குடிச்செல்லாம் படிப்பாங்க. ஆனால் 9 மணி வரை படிச்சுட்டு படிக்கக்கூடிய சில பேர் வந்து என்ன செய்வார்கள் என்றால் மிக கனகச்சிதமாக ஒரு பியோடு நிறுத்திக் கொள்வார்கள். ஏனென்றால் அவர்கள் வந்து ஒரு கொஞ்ச விடயத்தை படிக்கிறார்கள், ஆழமாக படிக்கிறார்கள், எந்தவித குழப்பமும் இல்லாமல் அடுத்த நாள் செல்கிறார்கள். அந்த விடயம் பெறும்போது அவற்றை தேவையான விடயங்கள், தங்களுக்கு தெரிந்த விடயங்களை போதுமான அளவுக்கு வெளிவிட்டு வருகிறார்கள், இலகுவாக புள்ளிகளை பெற்றுக் கொள்ளக்கூடாது. எனவே நாங்கள் குழப்பமடையாமல் இருப்பது என்பதுதான் பரீட்சை எழுதுவதற்குரிய மிகப்பெரிய விடயமாக இருக்குது. அதே போல பரீட்சை காலங்களிலும் என்னதான் நாங்கள் படித்திருந்தாலும் உங்களுடைய உடல் உள்ளம் இரண்டுமே ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும். தேவையான நித்திரை, தேவையான நீர். இன்றைக்கு வறட்சியான காலங்களில் அதிகமான நீரை அருந்திக் கொள்கிறார்கள். உடம்பை குளிர்மையாக அல்லது உடலுடைய இயக்கத்தை சீராக வைத்துக் கொள்வதற்கு நீர் இன்றியமையாத ஒன்றாக இருக்கிறது. அதே போல உணவு பழக்க வழக்கங்களாக இருக்கட்டும், எல்லாவற்றையுமே சரியான முறையில் வைத்துக் கொண்டால் தான் எங்களுடைய உடல் உளம் இரண்டும் ஒழுங்காக இருக்கும் போது எங்களுடைய மூளையால் தேவையான விடயங்களை எங்களுக்கு கடத்தக்கூடியதாகவும் இருக்கும்.
நிச்சயமாக கரியரன் கூறியது போலேயே வந்து இந்த திட்டமிடுதல் என்பது மிக மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. எந்த ஒரு விடயத்தை நாங்கள் ஆரம்பித்தாலும் திட்டமிட்டு செயற்பட வேண்டும். ஒரு பரீட்சைக்கு படிக்கின்றோம் என்று சொன்னால் அந்த பாடத்தை வந்து முதல் நாள் நாங்கள் எடுத்து படிப்பதனால் நாங்கள் அதில் வெற்றி பெற்றுவிட முடியாது. எங்களுடைய இலக்கு என்னவாக இருக்கின்றது? ஒரு குறித்த பாடம் என்று சொன்னால் அந்தண்டுவே வந்து நாங்கள் படித்திட வேண்டும். இன்றைய நாளில் ஒரு ஆசிரியர் படிப்பிக்கிறார் என்று சொன்னால் ஒரு குறிப்பிட்ட நேரம் எடுத்து அத்தினத்திலேயே நாங்கள் படிக்கின்ற போது வந்து நிச்சயமாக அந்த நாங்கள் சேர்த்து வைக்க படிக்க வேண்டிய ஒரு அவசியம் இருப்பதில்லை. இதனால் வந்து எங்களுக்கு அந்த கடினமான ஒரு நிலை ஏற்படாது. நாங்கள் என்ன செய்வோம் என்று சொன்னால் மிக மிக இலகுவாக கல்வி கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறு தான் ஒவ்வொரு செயற்பாடுகளும் திட்டமிட்டு நாங்கள் செயற்பட வேண்டும். ஒரு இடத்திற்கு செல்ல போகின்றோம் என்று சொன்னால் அந்த இடத்திற்கு எத்தனை மணிக்கு நாங்கள் செல்ல வேண்டும், நாங்கள் இங்கிருந்து செல்வதற்கு வந்து எவ்வளவு நேரம் எடுக்கும் என்று சொல்லி ஒரு குறிப்பிட்ட ஒரு கணிப்பு இருக்க வேண்டும். அவ்வாறு இல்லாமல் வந்து எங்களுடைய அந்த செல்ல வேண்டிய நேரத்துக்கு 5 நிமிடங்களுக்கு முன்னராக ஆயத்தமாகி செல்ல வேண்டும் என்று சொல்லி மிகவும் பதற்ற நிலையில் சென்று கொண்டிருப்பார்கள். இவை வந்து விபத்துகளுக்கு வழிவகுக்கக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறாகத்தான் நாங்கள் ஒரு சரியான திட்டமிடுதல் இல்லாவிட்டாலும் எங்களுக்கு மத்தியில் வந்து இந்த பதகளிப்பு ஏற்படுவதற்கு காரணமாக இருந்து விடுகின்றது. ஒவ்வொரு விடயங்களும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரங்களும் வந்து திட்டமிடப்பட்டிருக்கின்ற போது நேரம் வீண் விரயமாவதையும் எங்களுடைய மனதில் ஏற்படுகின்ற உடல்நல பிரச்சனைகளையும் நாங்கள் தவிர்த்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அநேகமாக இந்த உளவியலாளர்கள் சொல்லுகிறார்கள், இந்த பதகளிப்பு நிலை அதிகரிப்பது கூட எங்களுடைய உடல்நல பிரச்சனைக்கு காரணமாகிவிடும். எதற்குமே வந்து டென்ஷன் டென்ஷன் என்று சொல்லி நாங்கள் நினைத்து கொண்டிருக்கின்ற போது நிச்சயமாக அது எங்கள் மத்தியிலே வந்து பல பிரச்சனைகளை கொண்டு வந்துவிடும். ஆகவே சிறுவயதிலிருந்தே நாங்கள் ஒவ்வொரு விடயங்களிலும் அதிக கவனம் செலுத்த வேண்டும். மாணவர்களாகிய ஒவ்வொருவரும் இப்பொழுது வந்து பரீட்சை காலங்களாக அமைந்திருக்கின்றன. இந்த பரீட்சை காலங்களில் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஏற்கனவே திட்டமிட்டு செயற்படுங்கள். உங்களுடைய கல்வி நடவடிக்கைகளில் மிகவும் வந்து முழுமையாக கவனம் செலுத்துங்கள். பரீட்சை காலங்களில் வந்து தேவையற்ற பதகளிப்பை தவிர்த்துக் கொள்ளுங்கள். படித்தவற்றை எழுத போகின்றோம் என்கின்ற ஒரு சிந்தனையில் இருக்க வேண்டும். மாறாக அதனை எழுத வேண்டுமா இதை எழுத வேண்டுமா என்று சொல்லி நாங்கள் படித்த அனைத்தையுமே வந்து எழுத வேண்டும் என்று சொல்லி சிலர் நினைத்துக் கொண்டிருப்பார்கள். அவ்வாறு எல்லாம் இல்லாமல் சரியாக திட்டமிடுங்கள், சரியாக பயிற்சி எடுங்கள். உங்களை நீங்களே உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பேணிக் கொள்ளுங்கள். நாங்கள் எவ்வளவுதான் படித்திருந்தாலும் எவ்வளவுதான் அறிவை பெற்றிருந்தாலும் எவ்வளவுதான் திறமை இருந்தாலும் எங்களுடைய உடல் ஆரோக்கியமாக இல்லாத பட்சத்தில் எந்த வேலையுமே செய்ய முடியாது. நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம், சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் என்று சொல்லியிருப்பார்கள். எங்களுடைய உடல் ஆரோக்கியமாக இருந்தால்தான் நாங்கள் என்னவென்றாலும் வந்து மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கும். உணவு விடயத்தில் மிக மிக கவனமாக இருங்கள். குறித்த நேரத்திற்கு உணவை எடுத்துக் கொள்ளுங்கள். இந்த வெப்பநிலை காரணமாக வந்து அதிகமாக எங்களுக்கு உடல்நலம் மாத்திரமல்ல, உடல்நலம் வந்து பாதிக்கப்படக்கூடிய நிலைமை இருக்கின்றது. ஆகவே இந்த வெப்ப காலங்களில் உங்களை நீங்களே பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய வகையில் பலவிதமான உணவுகள், அது மாத்திரமல்லாமல் குளிர்பானங்கள் ஆரோக்கியமானவற்றை எடுத்துக் கொள்ளுங்கள். அதற்காக வந்து இன்றைய நாட்களில் இன்று ரசாயனம் சேர்க்கப்பட்டு எவ்வளவோ குளிர்பானங்கள், அது மாத்திரமில்லாமல் எவ்வளவோ விடயங்கள் இருக்கின்றன. நாங்கள் எங்களுடைய தாகத்தை தணித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வந்து தேவையற்ற விடயங்களை உள்ளெடுத்துக் கொள்ளாமல் ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். அவை வந்து எங்களுடைய உளத்துக்கும் உடலுக்கும் ஆரோக்கியம் தரக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இந்த பதகளிப்பை நாங்கள் குறைத்துக் கொள்வதனூடாக எங்களுடைய வாழ்க்கையில் பல முன்னேற்றங்களை அடைந்து கொள்ள முடியும். தேவையான காரணிகளை நாங்கள் உள்ளெடுத்துக் கொள்ள வேண்டும், திட்டமிட்டு செயற்பட வேண்டும். அது மாத்திரமல்லாமல் வந்து எங்களுடைய வாழ்க்கையில் பலரை முன்னுதாரணமாக கொள்ள முடியும். முன்னுதாரணமாக கொண்டு அவர்களுடைய நல்ல விடயங்களை நாங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அந்த நல்ல விடயங்களை எடுத்துக்கொள்வதனூடாக அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் எவ்வாறு முன்னேறி சென்றிருக்கிறார்கள், எவ்வாறு தங்களுடைய வாழ்க்கையில் அந்த இலக்கை அடைந்திருக்கிறார்கள் போன்ற நல்ல விடயங்களை எடுத்துக்கொள்வதனூடாகவும் நாங்கள் எங்களுடைய இந்த பதற்றம் பதகளிப்புகளை குறைத்துக் கொள்ள முடியும் இல்லையா ஹரியர்?
நிச்சயமாக. அப்ப இந்த வெப்பகாலம் என்று வரும்பொழுதுதான் நாங்கள் ஒவ்வொரு நாளுமே இந்த வெப்பம் தொடர்பான விடயங்களை கூறிக்கொண்டோம். என்ன விடயம் கதைத்தாலும் இறுதியாக இந்த வெப்பகாலம் தொடர்பான விடயங்களை உங்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொண்டு இருக்கிறோம். ஏனென்றால் உண்மையிலேயே வெப்பம் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது தினம்தோறும். போன வருடத்தை விட இந்த வருடம், அதுக்கு முதல் வருடத்தை விட போன வருடம், போன வருடத்தை விட இந்த முறை என்று எங்களால் உணரக்கூடிய வெப்பநிலையானது அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. அப்ப பூமியினுடைய வெப்பநிலை என்பது நாட்கள் செல்ல செல்ல அதிகரித்துக் கொண்டே செல்ல போகிறது. அப்போ குறிப்பாக இந்த வடக்கு கிழக்கு மாநிலங்களிலே அதிக அளவு வெப்பநிலை பதிவாகி கொண்டிருக்கும் போது இந்த காலங்களில் எங்களை நாங்களே பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்கிறது. குறிப்பாக பிள்ளைகளுக்கு இலகுவாக குளிர்மையாக ஏற்படுத்தக்கூடிய உணவு வகைகள் இந்த காலங்களில் கொடுத்து பாடசாலையெல்லாம் விடுமுறைகள் விட்டு தொடங்கி இருக்கிறது. அப்ப இந்த பாடசாலை காலங்களில் மத்தியானம் வெயிலுக்கு போயிட்டு வீட்டை வர பிள்ளைகளை கொஞ்சம் இந்த வெயில் காலங்களிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய முறைகளை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பாக எங்களுடைய இயற்கையாகவே நாங்கள் உண்டு வந்த உணவு முறைகள், பழங்கள் அவற்றை இன்றைக்கு கொடுத்து வாருங்கள் பிள்ளைகளுக்கு. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்த நுங்கு எல்லாம் ஏதோ பெரிய பூட்சிட்டி வழியா அல்லது பெரிய ஷோரூம் வழியை வச்சுக்கிற விடயமாக காட்டிக்கொண்டு சாதாரணமாக வீட்டு பின்புல இருக்கிற நுங்கை வீட்டிலே ஏறி நாங்கள் பனையேறு ஏறி நாங்கள் நுங்கை வெட்டி தினம்தோறும் இந்த நுங்கு காலங்களில் அவற்றை குடித்து வந்தோம். அல்லது பக்கத்து வீட்டு இருக்கக்கூடிய மாமா சித்தப்பாவுடைய வீடுகளில் வளவுகளில் இருந்தால் அந்த நுங்கை கொண்டு வந்து தருவார்கள். குறிப்பாக வடமாகாணத்தில் எங்களுக்கு நொங்குக்கு பஞ்சம் இருக்காது. இன்றைக்கு நொங்குவை ஒரு வீதியோரங்களில் ஒரு இதாக வைத்து அல்லது ஒரு பூச்சிட்டி வழியை வைத்து அல்லது அதை ஒரு பெரிய உயர்ந்த பொருளாக காட்டி அதற்கு ஒரு விலை மதிப்பை வைத்து இன்றைக்கு இதை அது நொங்கை இந்த விலையை கொடுத்து குடித்து அல்லது அதை எவ்வாறு குடிப்பது என்று கூட பழக்கி தந்து இருக்கும் பொழுதும் எங்களுடைய பாரம்பரியம் இன்றைக்கு ஒரு முறையிலே மாறிக்கொண்டு வருகிறது. ஒரு நுங்கு வந்து இந்த வெயில் காலங்களிலே ஒரு ஐஸ் என்று கூறுவார்கள். இன்றைக்கு இயற்கையாக விளையக்கூடிய எங்களுடைய ஐஸாக இருக்கிறது, குளிர்மையை ஏற்படுத்தக்கூடிய. அப்ப நுங்கு போன்ற விடயங்கள் இந்த வெயில் காலங்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நொங்கு குளிர்மையை மாத்திரம் வழங்குகிறது அல்ல, வெயில் காலங்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நிறையவற்றை இந்த நொங்கு தடுக்கக்கூடியதாக இருக்கு. அப்ப இந்த நொங்கு அவற்றை எங்களுடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து பழக்குங்கள். தர்பூசணிகளை கொடுங்கள், அதே போல இன்றைக்கு வெள்ளரி பழங்களை கொடுங்கள். இந்த தர்பூசணி எல்லாம் இந்த ரோடு வழியே டிசைன் டிசைனாக வெட்டி வச்சு அதற்கு ஒரு பெரிய விலை, அதற்கு ஒரு மார்க்கெட்டிங்கை செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். அப்ப இதெல்லாம் சாதாரணமாக எங்கள் வீடுகளிலே எங்களுடைய சந்தைகளிலே கிடைக்கக்கூடிய விடயங்களை இன்றைக்கு நாங்கள் பெரிதாக பார்த்துக் கொண்டோம். நாங்கள் ஏற்கனவே கூறுவது போலதான் ஒரு காலத்திலே மண் சட்டி தான் எங்கள் வீடுகளிலே சமைப்பதற்கு பயன்படுது. மண் சட்டிகளில் தான் உணவுகளை உண்டு வந்தோம். இன்றைக்கு மண் சட்டி பிரியாணி, மண் சட்டி சோறு என்று அதை தனியாக சாதாரணமாக ஒரு 300 ரூபா மண் சட்டியில சாப்பாடை போட்டு சாப்பிட்ற எங்களுக்கு இன்றைக்கு மண் சட்டி என்று அதுக்கு ஒரு தனியான ஒரு விலையை வைத்து அதுக்குள்ள ஒரு சாப்பாட்டை போட்டு 1500 ரூபா 2000 ரூபாய்க்கு இது இன்றைக்கு எங்களுக்கு அவற்றை ரெஸ்டாரண்ட்லேயே தந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சாதாரணமாக விடிய பழஞ்சோறையும் கருவாட்டையும் வெங்காயத்தையும் சாப்பிட்டு போன எங்களுக்கு இன்றைக்கு பழஞ்சோறு என்பது ஒன்றை இன்றைக்கு பெரிய ஒரு ரெஸ்டாரண்ட் அது ஒரு கண்ணாடி பெட்டிகளை வச்சு இப்படிதான் பழஞ்சோறு இருக்கும், அது ஒரு மட்பானத்துக்கு வச்சும் அதுக்கு ஒரு 1500 ரூபா 2000 ரூபாய் இரவு மிஞ்சின சோத்தை விடிய நாங்கள் தண்ணியை ஊற்றி சாப்பிட்டுட்டு போறோம். அதை இன்றைக்கு ஒரு பெரிய விடயமாக காட்டி கொண்டிருக்கிறோம். அப்ப இந்த உடலுக்கு எங்களுக்கு எது எதெல்லாம் நல்லது என்று எங்களுடைய முன்னோர்கள் மூத்தோர்கள் சொன்னார்களோ அதையெல்லாம் இன்றைக்கு இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் அதெல்லாம் வேறு யாரோ கண்டுபிடிச்சு வேறு நாட்டிலிருந்து நாங்கள் இறக்குமதி செஞ்சிருக்கிறோம், உங்களுக்கு இதை புதுசாக காட்டுறோம் பாருங்க சாப்பிடுங்க மிகப்பெரிய ஒரு சந்தைப்படுத்தலை ஏற்படுத்தி கொடுக்கலாம். இந்த வெயில் காலங்களில் இவற்றை எல்லாத்தையும் உங்களுடைய பிள்ளைகளுக்கு பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். இதெல்லாம் எங்களோட பூமியில விளையிறது, இதில் சாப்பிடுங்க, வத்தக பழத்தை சாப்பிடுங்கள், தர்பூசணியை சாப்பிடுங்கள், இந்த நொங்கை குடியுங்கள், அதே போல இந்த பழம் சோறுகளை குடியுங்கள் என்று அதிக அளவில் எங்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த நீர்ச்சத்துக்களை கொடுத்து கொண்டுங்கள். இந்த உடலை வறட்சி அடைய விடாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த காலங்களில் வெயில் காலங்களில் தான் அதிகளவான இந்த பக்கவாதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த உடலில் நோய்கள் இருப்பவர்களுக்கு நோய்த்தன்மை தீவிரமடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தலை சுற்று, மயக்கம், வாந்தி போன்ற விடயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே இந்த கர்ப்ப காலங்களில் குறிப்பாக கர்ப்பிணி தாய்மார்கள், முதியவர்கள், சிறுவர்களை வெளியிலே செல்வதை அனுமதிக்காதீர்கள். அப்படி சென்றாலும் பாதுகாப்பாக அவர்கள் வீட்டிலே வந்த பிறகு உடலுடைய சூட்டை தணிக்கக்கூடிய வகையில் அவர்களுக்கு நீரை கொடுங்கள். அண்மையில் கூட பலர் கூறிக்கொண்டிருக்கிறார்கள், நீர் தாகம் இருக்கிறதோ இல்லையோ இந்த வெயில் காலங்களில் நீரை குடித்துக் கொண்டே இருங்கள், நீர் குடிப்பதை நிறுத்தி விடாதீர்கள் என்றும் கூறிக்கொள்கிறார்கள். எனவே ரசாயன பதார்த்தங்களை குடிப்பதை விட்டுவிட்டு எங்களுடைய சாதாரணமாக இளநீர், இந்த இளநீருடைய விலை உச்சம் தொட்டிருக்கிறது. இளநீர், நீர் அல்லது இந்த நுங்கு அல்லது வீட்டிலே அம்மா கரைக்கக்கூடிய தேசிக்காய் தண்ணி, இவற்றை குடித்த தேசிக்காய் தண்ணியெல்லாம் மிக அதிகளவான நன்மை இந்த உடலுக்கு சேர்க்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும். எனவே அவ்வாறான விடயங்களிலே கவனம் செலுத்திக் கொள்ளுங்கள். அதே போல வளமையை கொடுவது இலேசான ஆடைகள் அணிந்து கொள்ளுங்கள். இன்றைக்கு இந்த வடிக்க வடிக்க போடுறது, ஃபிட்டா போடுறது அப்படியான ஆடைகள் எல்லாம் தவிர்த்து இலேசான ஆடைகள், இலேசான நிறங்களில், இந்த டார்க் நிறங்களை விட லைட் நிறங்களில் உடுப்புகளை போட்டுக் கொள்ளுங்கள். வெளியில் செல்பவர்களாக இருந்தால் நேரடியாக இந்த சூரிய ஒளி உடலில் படாதவாறு உடலை மூடி செல்லுங்கள். அதே போல கண்ணாடிகள் எல்லாத்தையும் ஃபேஸ் மாஸ்க் எல்லாத்தையும் அணிந்து வெளியில் சென்று வாருங்கள் என்பதையும் கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்கு.
நிச்சயமாக கரிகரன் கூறியது போல வந்து நீங்களும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பேணிக் கொள்ளுங்கள். அது மாத்திரமில்லாமல் இந்த பதகளிப்பு பதற்ற நிலையிலிருந்து உங்களை நீங்களே பாதுகாத்துக் கொள்வதற்கான நடவடிக்கைகளையும் எடுத்துக் கொள்வதனூடாக உங்களுடைய இலக்கை நோக்கி நீங்களும் பயணம் செய்து கொள்ள முடியும் என்று சொல்லிக்கொண்டு நாங்களும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்லும் நாங்கள் இன்று அன்புடன் கலின் சத்யகுமார் மற்றும் நன்றி நேயர்களே.
நானும் உங்களை கரியர்.